ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேபிக்கு 6 மந்த்தில் என்ன ஃபுட் ரொட்டீன் வந்து கொடுக்கலாம் அப்படின்ற வீடியோவை தான் வந்து பார்க்க போகிறோம். என்கிட்ட வந்து 2 சிஸ்டர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஃபுட் ரொட்டீன் பேபியோட இது போடுங்க அப்படின்னு சொல்லி. ஒன்று பானு சிஸ்டர், இன்னொன்று சரண்யா சிஸ்டர். இப்போ என்னால் வந்து ஃபுட் ரொட்டீன் போட முடியல. ஏன்னா என்ன ரீசன் அப்படின்னா, பேபிக்கு வந்து இப்போ 1 இயர் 2 மந்த்ஸ் ஆயிட்டதுனால நான் வந்து வீட்டில் என்ன சமைக்கிறேனோ அதை தான் வந்து கொடுத்துட்ருக்கேன். அவளுமே சாப்பிட வந்து பழகிட்டா. ஸோ அவளுக்கு நான் இப்போ வந்து தனியாக எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணலை. ஸோ அதனால் என்னால் ரொட்டீனாக வந்து போட முடியல. ஆனால் நான் என்னென்ன கொடுத்தேனோ அதெல்லாம் வந்து நோட்ஸ் எடுத்திருக்கேன். வாங்க நான் வந்து என்னென்னலாம் கொடுத்தேன்னு வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து 6 மந்த்துக்கு வந்து நான் என்ன கொடுத்தேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ராகி கூழ் தான் நான் வந்து கொடுத்தேன். ஏன்னா டாக்டர்ஸ் ப்ரிஃபர் பண்ணதுமே அதுதான். இன்னொன்று ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ராகி கூழ் வந்து எப்படி மேக் பண்ணணும்னு வேணும்னா கேளுங்க, நான் வந்து அடுத்த வீடியோவில் வேணால் போடுறேன். ராகி வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஃபுட்டுன்னு சொல்லலாம். அதில் நிறைய ஃபைபர் இருக்குது, ஏகப்பட்ட கால்சியம் இருக்குது, அப்புறம் விட்டமின், மினரல்ஸ் அப்படின்னு ராகியில் எல்லாமே இருக்குது. ஸோ ராகி கூழ் தான் நான் முதல்ல கொடுத்தேன். சிம்பிளாக சொல்லணுன்னா முன்னாடி நாளே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சும்மா இவங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜுன்றதுனால ஒரு 2 ஸ்பூன் மட்டும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நைட்டே வந்து ஊற வச்சு வச்சுருவேன். அதை மார்னிங் எழுந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுவேன்னா, மிக்சியில் போட்டு அந்த பாலை மட்டும் எடுத்துட்டு நம்மளுக்கு தேவையான தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கணும். அப்புறமா வந்து தேவைப்படுற அளவு வந்து டாக்டர்ஸ் கிட்ட கேட்டுட்டு நீங்கள் ஆட் பண்ணுங்க. நான் என் பேபிக்கு ஆட் பண்ணி தான் கொடுத்தேன். பனங்கற்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தேவைப்படுற அளவு சும்மா ஒரு பிஞ்ச் மாதிரி போட்டு ஆட் பண்ணி அப்படியே கூழ் மாதிரி அழகாக கிண்டி கொடுப்பேன். ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்தி பேபிக்கு. அதை முதல்ல தான் நான் அதை தான் வந்து முதல்ல முதல்ல ட்ரை பண்ணது பேபிக்கு. அடுத்து வந்து இந்த ராகி கூழ் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா மார்னிங் டைமில் தான் கொடுக்கணும். ஏன்னா கொஞ்சம் சளி பிடிக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட் டைம் நம்ம கொடுக்கறதுனால நீங்கள் மார்னிங் தான் வந்து கொடுக்கணும். மார்னிங் பிஃபோர் 3 PM, அதாவது 3 மணிக்கு முன்னாடியே கொடுத்துருங்க ஆஃப்டர்நூன். அதுதான் நல்லது. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக டைஜெக்ஷன் ஆகும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம கொடுக்கறதுனால அவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் வராமல் தடுக்கணும். இன்னொன்று சளி பிடிக்கக்கூடாது. ஈவினிங் டைமில் மோஸ்ட் ஆஃப் குடிக்கும் போது சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. நான் வந்து மார்னிங் தான் கொடுத்தேன். அப்படி உங்களுக்கு டைம் ஷெடியூல் ஆகலை அப்படின்னா மார்னிங்லேருந்து 3 மணி, மதியானம் 3 மணிக்குள்ளே கொடுத்துருங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபுட்டு வந்து ராகி கூழ் தான் நான் கொடுத்தது என் பேபிக்கு. அடுத்து வந்து ஆப்பிள். ஆப்பிள் வந்து உங்களுக்கு நான் சொல்லவே வேணாம், ஆப்பிளில் எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு ஃபுட் எடுத்தால் 3 நாள் கொடுத்து பழக்கணும், ஒரு நாள் கொடுத்து பழக்கணும். அந்த மாதிரிலாம் நான் பழக்கலைங்க. நான் எப்படி கொடுத்தனோ அதை வந்து நான் அப்படியே நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். 1 வீக் நான் எடுத்துக்கிட்டேங்க ஒரு ஃபுட்டுக்கு. ஏன்னா என் பேபிக்கு வந்து நான் ஃபார்முலா மில்க் வந்து கொடுத்துட்டு இருந்தேன். 6 மந்தோட நான் வந்து பிரெஸ்ட் ஃபீட் வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. ஸோ ஃபார்முலா மில்க்கு கொடுக்கறதுனால அவளுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்துச்சு. மோஷன் வந்து சரியாகவே போகமாட்டா, டைட்டாக போவா, போகும்போது அழுவா. ஸோ அதனால எனக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்ததுனால பேபிக்கு எப்படி ஃபுட்டு ஃபஸ்ட் டைம் நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு செட் ஆகும் அப்படின்றது எனக்கு ஒரு டவுட்ஃபுல்லாகவே தான் இருந்துச்சு. அதனால நான் வந்து ஒரு ஃபுட்டு எடுத்தேன் அப்படின்னா அது ஃபுல்லாகவே 1 வீக் வந்து ஷெடியூல் பண்ணிப்பேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஆப்பிளை வந்து அடித்து நல்லா கூழ் மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆப்பிளை வந்து எதில் வேக வைங்க அப்படின்னா, இட்லி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தட்டில் போட்டு வேக வைங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அது நல்லா வேகும். பேபிஸ்க்கும் வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் கொடுக்கறதுனால அது கூழ் டைப்பில் நல்லா மேக் பண்ணி கொடுக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தண்ணியில் போட்டு வேக வச்சு கொடுப்பாங்க. ஆனால் மொத்தமாக அதில் இருக்க சத்து எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிடும். அப்படி கொடுக்காம நீங்கள் இட்லி குக்கர்லேயோ இல்லை நார்மல் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து நல்ல ஹெல்த் வந்து சூப்பராக வந்து கெயின் ஆகும். அடுத்து நான் கொடுத்தது என்ன அப்படின்னா கேரட் கூழ். அதாவது நான் எப்படி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு ஃப்ரூட் எடுத்தேன் அப்படின்னா அதுக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து ஒரு வெஜிடேபிள் அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துட்டு வந்தேன். ஏன்னா ஒரேடியாக ஃப்ரூட்டாகவே போனால் அவங்களுக்கு அந்த ஸ்வீட்னஸ் வந்து போயிடுச்சு அப்படின்னா அதையே தான் கேட்டுட்டு இருப்பாங்க. அதனால நான் அப்படி பழக்கல. ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி திதிப்பாகவே கொடுத்து பழகிட்டோம் அப்படின்னா அவங்க அதே தான் கேட்டுட்டு இருப்பாங்க. அதனால நான் எப்படி பண்ணேன் அப்படின்னா, ஒரு வாரம் ஃப்ரூட் எடுத்தேன் அப்படின்னா ஒரு வாரம் வெஜிடேபிள் எடுப்பேன். அந்த மாதிரி தான் அவளுக்கு ஷெடியூல் பண்ணி கொடுத்துட்டே இருந்தேன். அப்போ அவங்களுக்கு வந்து எல்லாமே அவளுக்கு வந்து பழகிடும் இல்லையா, அதனால தான். நெக்ஸ்ட் நான் வந்து கேரட் கூழ் வந்து கொடுத்தது. அடுத்து வந்து ஃப்ரூட்டுக்கு போயிட்டேன். பனானா வந்து கூழ். பனானா வந்து பேபிஸோட பயங்கர ஃபேவரெட்டு. எல்லா பேபிஸ்க்குமே பிடிச்ச ஒரு ஃப்ரூட் அப்படின்னா வந்து பனானா தான் சொல்லுவாங்க. ஏன்னா அதில் வந்து நிறைய ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால அவங்களுக்கு நல்லாவே பிடிக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, பனானா ஃப்ரூட்டில் வந்து ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வராது. இன்னொன்று ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால அவங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் நம்மளை மாதிரி இருக்க மதர்ஸ்க்கு. அடுத்து வந்து என்ன அப்படின்னா, நல்ல ஹெல்த்து வந்து இந்த வெயிட் வந்து நல்லா கெயின் ஆகும்னு சொல்லுவாங்க.
பனானாலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த ஃப்ரூட்டை மட்டும் வாங்கி கொடுங்க. ஏன்னா சில பனானாஸ் வந்து சளி பிடிக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து கொடுங்க. அடுத்து வந்து உருளைக்கிழங்கு கூழ். அதாவது உருளைக்கிழங்கு கூழ் கொடுக்கும்போது என் பேபி வந்து அந்த அளவுக்கு வந்து சாப்பிடலை. நான் ஃபஸ்ட்டு நாள் கொடுக்கும்போது அது ஒரு மாதிரி ஜெல்லு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது அவளுக்கு பிடிக்கல. ஒரு வேளை வேக வச்சு அப்படியே கொடுத்துருந்தா குடிச்சிருப்பாளோ என்னதோ. ஆனால் வந்து வேக வச்சு நான் அது வந்து மிக்சியில் போட்டு நல்லா ஜெல் மாதிரி அடித்து குடித்தேன். ஆனால் அவளுக்கு அது பிடிக்கல. நான் அடுத்த நாள் எப்படி ட்ரை பண்ணேன் அப்படின்னா, கேரட் ஆல்ரெடி அவள் சாப்பிட்டுட்டா பார்த்தீங்களா, அதனால நான் எப்படி பண்ணேன்னா கேரட்டை கொஞ்சம் மீடியமாக அதில் மிக்ஸ் பண்ணிப்பேன் உருளைக்கிழங்கு கூழ் கொடுக்கும் போது. ஸோ கேரட் உருளைக்கிழங்கு இது ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி அடித்து அவளுக்கு நான் கொடுத்தேன். அவள் நல்லாவே சாப்பிட்டா. அவளுக்கு நல்லா ஒரு பிடிச்ச ஒரு ஃபுட்டாகவும் அது இருந்துச்சு. ஸோ இப்படி தான் நான் வந்து 6 மந்த் வந்து கொடுத்து அவளுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணேன். இதே மாதிரி பேபி ரிலேட்டட் வீடியோஸ் ஏதாவது வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் 7th month என்ன பேபிக்கு வந்து ஃபுட் ரொட்டீன் கொடுத்தேன் அப்படின்றத ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until bye, take care.